எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து இந்த நாளையும் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆம், இன்றைக்கு நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை தேடும்போது, அவரை கூப்பிடும் போது தேவன் ஒரு நாளும் நம்மளை அவர் மறந்து போகிறவர் அல்ல. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாகவே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் சில வேளையில் ஆண்டவரை தேடுகிறோம் தான். ஆனால் சிலர் சிலருக்காகவே ஆண்டவரை தேடுவதுண்டு. சில பிள்ளைகள் தங்கள் பெற்றோர் கஷ்டப்படுத்துகிறதினால் கட்டாயம் சபைக்கு வர வேண்டும், கட்டாயம் ஜெபிக்க வேண்டும், கட்டாயம் உபவாசத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிறதினாலே சில பிள்ளைகள் ஆண்டவரை தேடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் மன உற்சாகத்தோடு உண்மையாகவே உத்தமத்தோடு கர்த்தரை தேடுவதில்லை. அதே வண்ணமாகத்தான் சில விசுவாசிகள் கூட இந்த ஆலயத்துக்கு போகாவிட்டால் பாஸ்டர் பேசுவார், பாஸ்டர் ஏன் என்று கேட்பார். அவை ஏதோ ஒரு கடமைக்காகவே, ஏதோ ஒரு கட்டாயத்துக்காகவோ ஞாயிற்றுக்கிழமை போய் உட்கார்ந்தால் போதும் அப்படி என்ற எண்ணத்தோடையே சில நேரத்துல வந்து அரையும் குறையுமான ஆராதனை உட்காருவார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, யாரோ எங்களுக்கு அடித்து அப்பம் தீத்துவது அல்ல, கட்டாயம் ஜெபிக்கத்தான் வேணும் என்று சொல்லுகிறதுனால் அல்ல, அது நம்முடைய இருதயத்தில் உண்டாகணும். உற்சாகம் உள்ள மனிதனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறார். நீங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரை தேடுகிற போதும் உண்மையாக இருதயத்தோடு உற்சாக மனதோடு கர்த்தரை சேவித்து பாருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். பார்த்திமேயு என்ற ஒரு மனிதன் கர்த்தரை தேடுகிற போது, கர்த்தரை கூப்பிடுகிற போது அருகில இருந்தவர்கள் ஏய் சத்தம் போடாதே என்று தடுத்தாங்க. ஆனால் அவனோ முன்னிலும் அதிகமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடத் தொடங்கினான். கடந்து சென்ற கர்த்தர் நின்றார். அவனை அழைத்து வர சொன்னார். ஆண்டவர் அவனுக்கு அற்புதம் செய்தார். உங்கள் வாழ்க்கையிலும் எத்தனையோ காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில தடையாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உண்மையாய் கூப்பிட்டு பாருங்கள், உண்மையா அவரை தேடி பாருங்கள், உங்களை கடந்து ஆண்டவர் போக மாட்டார். நிச்சயமாகவே உங்களுக்கு செவி கொடுப்பார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் செவி கொடுக்கிற ஆண்டவர் இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற விஷயத்தில் தேவன் இறங்காமல் இருப்பாரோ? நிச்சயமாகவே இறங்குவார், உனக்கு உதவி செய்வார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில நெருக்கத்திலே, கஷ்டத்திலே, துன்பத்தின் வழியாய் போய்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரை கூப்பிடுவோமா? கண்களை மூடுவோம், ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை ஆண்டவரே, இந்த ஆண்டவரை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகள் யார் யார் உண்மையாகவே உம்மை தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் இரக்கம் செய்வீராய், உதவி செய்வீராய். இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் உண்மையாகவும் உத்தமமாகவும் உற்சாக மனதோடும் கர்த்தரை தேடட்டும், கர்த்தரை சேவிக்கட்டும், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கட்டும். அப்படிப்பட்ட உள்ளத்தை தேவன் யாவருக்கும் கொடுப்பீரார். தேவன் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், யாருக்காகவும் கடவுளை தேட வேண்டாம், யாருக்காகவும் ஜெபிக்க வேண்டாம். உண்மையாய் கர்த்தரை தேடுங்கள், ஜெபியுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஆமென், ஆமென். God bless you.